Sivakasi E S I மருத்துவமனையில் பிறந்த ஆண் குழந்தை உயிரிழந்த சம்பவத்தில் இரவு நேர பணியில் மருத்துவர் இல்லாததுதான் உயிரிழப்புக்கு காரணம் என கூறி உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். சிவகாசி மேற்கு காலனியில் வசிக்கும் தம்பதி சரவணன் நிவேதிதா. கர்ப்பிணியான நிவேதிதா பிரசவத்திற்காக சிவகாசி இ எஸ் ஐ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த அரை மணி நேரத்திலேயே இறந்துவிட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது உறவினர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. இதனை ஏற்காத குழந்தையின் உறவினர்கள் தலைமை கண்காணிப்பாளர் அறையை முற்றுகையிட்ட நிலையில் பெண்ணுக்கு மேற்கொள்ளப்பட்ட சிகிச்சை குறித்து கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரவு நேர மருத்துவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாகவும் அவருக்கு பதிலாக யாரும் நியமிக்கப்படாததால் இதுபோன்ற தவறு நடந்திருப்பதாகவும் கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மேடம் இல்லை மேடம் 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 doctor நைட்டு எமர்ஜென்சி டெலிவரிக்காக மேடம் ஒரு நிமிஷம் மேடம் மேடம் நான் சொல்றேன் கேளுங்க மேடம்.
தெரியும்ல மேடம், ஒரு எமர்ஜென்சி ஒரு டாக்டர் இருக்கணுமா இல்லையா? இல்ல நீங்க அந்த இது பண்ணீங்க, நீங்க ஏன் அட்மிட் பண்ணீங்க? கிரிட்டிக்கல் தெரியுது.
இல்லை மேடம், இல்லை மேடம், நான் சொல்றேன்
நைட்டு இருந்தாங்களா? அப்ப காலையில சீக்கிரமே பண்ணிருக்கலாமே, ஏன் ஒன்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணாங்க?
இல்லை இல்லை, எல்லாம் டிரான்ஸ்ஃபர் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் போட்டாங்களா? டிரான்ஸ்ஃபர் போட்டால் அப்போ வசதி இல்லைன்னு எங்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல மேடம்.
என் பொண்ணுக்கு வந்து தலைப்பிரசவம், முதப்பிரசவம். அதுக்காக இஎஸ்ஐ ஆஸ்பத்திரியில் நேற்று காலையில் அட்மிட் பண்ணியிருந்தோம். நைட்டு இருந்த டியூட்டி டாக்டர் இல்லை, அதனால் சரியாக கவனிக்கலை. காலையில் ஆறு மணிக்கு மேலே தான் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. பண்ணுங்க மேடம்னு சொன்னோம். ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னப்போ ஆறு மணிக்கு சொல்லிவிட்டு எட்டே முக்காலுக்கு தான் ஆஸ்பத்திரி ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளேயே கூப்பிட்டு போனாங்க. எட்டே முக்காலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஒம்பதே முக்கால் ஒம்பது ஐம்பதுக்கு பையன் உள்ளே கூப்பிட்டு போய் பையன் பிறந்துட்டான், நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி இறந்து பிறந்த பிறகு இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.